கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் ஜூன் 18 அன்று கள்ள சாராயம் குடித்து 200க்கும் மேற்பட்டோர் உடல் நலம் பாதிக்கப்பட்டனர். அவர்கள் கள்ளக்குறிச்சி, சேலம், விழுப்புரம், ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைகளிலும், புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை, கள்ளக்குறிச்சி தனியார் மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டனர். கள்ள சாராயம் உயிரிழப்பு சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. கள்ள சாராய விற்பனையை தடுக்க தவறியதாக தமிழக அரசை கண்டித்து எதிர்க்கட்சிகள் ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்தனர். கள்ளக்குறிச்சி கள்ள சாராயம் உயிரிழப்பு தமிழ்நாட்டில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இதன் எதிரொலியாக பல்வேறு மாவட்டங்களில் கள்ள சாராயம் விற்பனை தொடர்பாக அதிரடி சோதனை மேற்கொள்ளப்பட்டு பலர் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் உயிரிழப்பு தொடர்புடைய பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பல்வேறு இடங்களில் சாராய ஊழல்கள் அழிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் குடித்து பலியானவர்களின் எண்ணிக்கை நேற்று 64ஆக இருந்த நிலையில் மேலும் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தொடர்ந்து நாளுக்கு நாள் பலி எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. சிகிச்சை பெற்று வந்த பலரும் வீடு திரும்பி வருகின்றனர். கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் அருந்திய 6 பெண்கள் உட்பட 65 பேர் இதுவரை உயிரிழந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கள்ளக்குறிச்சியில் நிகழ்ந்த சாராய மரணம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. கள்ள சாராயத்தை தடுக்கவே டாஸ்மாக் கடைகளை நாங்கள் திறந்திருக்கிறோம் என்று தமிழக அரசு கூறி வந்த நிலையில் இந்த விஷ சாராய மரணங்கள் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. இதனால் டாஸ்மாக் மது கடைகளையும் மூட வேண்டும் என்ற கோஷம் மீண்டும் வலுப்பெற்றுள்ளது. ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக்கை மூடுவோம் என்று வாக்குறுதி அளித்திருந்த திமுகவோ இதை அமைதியாக கடந்து செல்கிறது. இதனிடையே கடந்த வாரம் டாஸ்மாக் நிறுவனம் சார்பில் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது. அதில் கடந்த ஆண்டு டாஸ்மாக் மூலமாக அரசுக்கு கிடைத்த வருமானத்தை விட நடப்பாண்டு சுமார் 2000 கோடி அதிகரித்துள்ளதாக கூறப்பட்டிருந்தது. மது பழக்கத்தால் எத்தனையோ குடும்பங்கள் சீரழித்து வரும் நிலையில் டாஸ்மாக் வருமானம் அதிகரிப்பதாக வந்த செய்தி எதிர்க்கட்சிகளையும் சமூக ஆர்வலர்களையும் கொந்தளிக்க செய்கிறது. இந்நிலையில்தான் சேலம் மாவட்டத்தில் நடைபெற்ற டாஸ்மாக் ஆலோசனை கூட்டத்தில் பெண் அதிகாரி ஒருவரின் பேச்சு சமூக வலைதளங்களில் தற்போது தீயாக பரவி வருகிறது. சேலம் மாவட்டத்தில் டாஸ்மாக் மேற்பார்வையாளர்களின் ஆலோசனை கூட்டம் நேற்று நடைபெற்றது. அப்போது பேசிய முதுநிலை மண்டல மேலாளர் நர்மதா குறிப்பிட்ட சில பகுதிகளில் டாஸ்மாக் விற்பனை குறைந்து வருவது குறித்து மேற்பார்வையாளர்களிடம் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த மேற்பார்வையாளர்கள் கூலி வேலை செய்பவர்கள் பக்கத்து ஊருக்கு செல்வதால் டாஸ்மாக்